இங்க.
லேசாக தெரியுது.
இங்க.
எல்லாம் வலிக்கல.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
அதில் தெரியல.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
ஆ, வலிக்கு. ஆ, வலிக்கு.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
வலிக்கு.
இங்க.
அதில் தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல. ஆ, வலிக்கு.
வலிக்கா?
ஆ, வலிக்கு.
இங்க.
அதில் தெரியல. ஒரு சைடில் வலி. அதில் வலி.
வலிக்கா?
ஆ.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
வலிக்கு.
இங்க.
லைட்டாக தெரியுது.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
ஆ, வலிக்கு. வலி.
வலிக்கா?
ஆ.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல. ஆ, அதில் வலிக்கு.
இங்க வலிக்கா?
ஆ. ஆ, வலிக்கு.
இல்ல.
ஆ, வலிக்கு. அதில் தெரியல. ஆ, வலிக்கு.
இல்ல.
அது வலிக்கல.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
வலிக்கு.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
லைட்டாக வலிக்கு.
இங்க.
அதில் தெரியல. ஆ, அதில் வலிக்கு.
இங்க வலிக்கா?
ஆ.
இங்க.
ஆ, வலிக்கு.
இங்க.
ஆ, லைட்டாக வலி. ஆ, வலிக்கு.
இங்க.
அது தெரியல.
இங்க.
தெரியல.
இங்க.
தெரியல. ஆ, வலிக்கு.
கையை பிடிக்காம பிடிக்காம குத்துங்க. ஆ, எந்திரிங்க. ஆ, முண்டி தூக்குங்க. ஆ, அவ்வளோதான். சாஞ்சா மட்டும் பிடிச்சிங்க என்ன?
ம், அவ்வளோதான்.
தொடக்கல காமிச்சு.
ம், தூக்குங்க தூக்குங்க, தூக்கிடுங்க தூக்கிடுங்க. அவ்வளோதான். முன்கால் இப்போ ஸ்டாண்டை எடுங்க. எந்த கால்ட்டு அந்த கால்ட்டு எடுங்க. ஆ, எடுங்க, பரவாயில்ல எடுங்க. வழுக்குது. ஆ, அவ்வளோதான். இப்போ அந்த கால்ட்டு முன்காலை வச்சு ஸ்டாண்டை போடுங்க. ஆ, வரட்டும், முயற்சி பண்ணுங்க. ஆ, போடுங்க போடுங்க, வந்துருச்சு. சடக்குன்னு தள்ளுங்க. ஆ, நடங்க. வேகமாக நடந்துக்க, வேகமாக நடக்க முடியுதா?
ஆ.
ஆ, பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வேகமாக நடக்காது பாருங்க, தெரியுதா?
ம். ஆ.
ஆனால் லம்பம் லம்புனாலும் பரவாயில்ல, அதுக்கு தான் கயிறு.
ம். ம்.
கால் தூக்கி வைக்கிற மாதிரி தெரியுதா லைட்டாவது?
இல்லை, தெரியல.
முட்டுக்கல.
இல்லை இல்லை.
தெரியாமல் எப்படி வைக்க முடியும் காலை?
ம், தெரியல.
அப்ராக்சிமெண்ட்டாக
தெரியல.
வலியாவது வருகா?
வலி குத்துன வலி இந்த வலது காலில் இருக்கு.
ம், போட்டு பார்ப்போம். போட்டு போட்டால் லம்புனாலும் பரவாயில்ல, கீழெல்லாம் விழ மாட்டீங்க. அந்த சக்கு சக்குன்னு வைக்கார்ல, அதில் தான் ரத்த ஓட்டம் வரும்.
ம். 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 ம்.
நமக்கு எவ்வளோ தான் குத்துனாலும் ரத்த ஓட்டம் கொஞ்சம் மெது, கால் நல்லா கொஞ்சம் தடிச்சிருக்குல்ல கீழே, அதெல்லாம் வந்துடும்.
ஆமா.
அவ்வளோதான். காலில் போடுறது அந்த கம்பி நம்ம போட வேணாம். நடங்க. லம்புனா கீழே சாஞ்சா மட்டும் கயிறை பிடிச்சா போதும் என்ன?
ஆ.
லெஃப்ட் கால் கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. நடங்க. லெஃப்ட் காலா ரைட்டு காலா? சட சடன்னு சவுண்டு உங்கள் உடம்பு தானே வருது.
கீழே கால்.
வாங்க, பிடிக்காதீங்க. கால் வெயிட்டாக இருக்கா?
எப்படி?
பண்ண பிறகு லேசாக இருக்கும் இல்லையா, அப்போ நல்லா நடக்கலாம். ம், போட்டீங்களா? அப்படிங்கிறீங்க. வாங்க, இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, சரியா? இப்போ வீட்டுக்குள்ளே வந்து இப்போ போங்க, போயிட்டு வண்டியை பிடிங்க. சும்மா எதையுமே பிடிக்காம போங்க, ஒன்றும் ஆகாது. ஆ, வண்டியை பிடிங்க. பிடிச்சிட்டீங்களா? இப்போ காலை தூக்கி போடுங்க.
ஸ்டாண்டை எடுத்தாச்சா? ஸ்டாண்டை போடுங்க. பழையடி போட்டாச்சா? ஸ்டாண்ட் எடுங்க, எடுங்க, சும்மா எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்தாச்சா? கால் தூக்கி போடுங்க. காலில் நம்ம கம்பியே போடக்கூடாது. அந்த பீடை இதோட போட்டோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க.
வலிக்கிறக்கூடாதுன்னு இந்த ஒரு பையன் தான் வலிக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வழுக்காது. அடிங்க அடிங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? பதம் நல்லா மடக்குங்க. இதில் பிளேட்லாம் இல்லைல்ல?
இல்லை இல்லை, பிளேட் இல்லை.
ஒன்றும் இல்லைல்ல?
இல்லை.
கீழே போடுங்க, மடக்குங்க. மடக்கி மடக்கி போடுங்க. அவ்வளோதான். அப்படி கிணி வாங்க. ஆமாம், அவ்வளோதான். அப்படியே நடந்து வாங்க. சும்மா நடந்து வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்ச்சு இவ்வளோ நீளம் இருக்குமாக்கா? இவ்வளோ தூரம் இருக்குமா வண்டி விட்டு போகிறது?
அவ்வளோதான் இருக்கும்.
போக, நீங்கள் மட்டும் போக, நீங்கள் போகாதீங்க பாப்பா, நீங்கள் போகாதீங்க, அவங்க மட்டும் போட்டோம். கயிறெலாம் பிடிக்கக்கூடாது. அப்படி பிடிக்காமலே வந்துருங்கண்ணே இந்த ஒரு வாட்டியும். அவ்வளோதான், கடவுள் காப்பாற்றினார், அவ்வளோதான்.